Hi, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து பஹ்ரைனில் தான் இருக்கேனா இல்லை வேறு எதுவும் கண்ட்ரியில் இருக்கேனான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டாக இருக்குது பஹ்ரைனில். ஏன்னாக்கா நம்ம வந்து அரபு கண்ட்ரிலே பார்த்திங்கனாக்கா எல்லாமே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், இந்த சீசன்லாம் வந்து ஹீட் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே இன்றைக்கி தகர்த்து போட்ட மாதிரி ஒரே மழை வந்ததுலேயும் பார்த்திங்கன்னா கிளைமேட்டு பயங்கரமாக இருக்குது. நாங்கள் ஊருக்கு வரும்போதும் பார்த்திங்க அப்படின்னா கூலிங்காக தான் இருந்தது. அந்த மாதிரி திரும்பி வரோம், திரும்பி பார்த்திங்கன்னா நல்ல கூலிங்காக இருக்குது. இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னாக்கா, இங்கே வந்து சோளம் இருந்தது. அதை வாங்கிட்டு வந்திருக்க டைமில் வீட்டிலேருந்து கால் வந்தது. அப்போ கேட்டாங்க, சோளம் இங்கே கிடைக்குமா, என்ன ரேட்டு இங்கெல்லாம் அப்படின்ட்டு. அப்போ எனக்கு ஒரு ஐடியா இருந்தது, சரி வாங்கிட்டு வந்த திங்ஸ்க்கெல்லாம் வந்து ரேட் நம்ம சொல்லலாம். ஏன்னா ரீசெண்டாக தானே இந்தியாவுக்கு போனோம். அப்போ சில பொருட்கள்லாம் வாங்கும் போது நம்மளுக்கு அந்த ரேட்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதனால் சரி இந்த ரேட்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் வாங்கியிருக்க பொருள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரேட்டோடு நான் காமிக்க போகிறேன், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா சோளம் வந்து 1.215 போட்டிருக்குல்ல, 1 Bahrain தினார் வந்து இங்கே இப்போ வேல்யூ வந்து 221 ருபீஸ். 1 தினார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா 100 ஃபில்ஸை வந்து 10 நம்ம வந்து சேர்த்தோம் அப்படின்னாக்கா 1 BD, 1 Bahrain dinar. அப்புறமேட்டு இந்த சோளத்தோட ரேட் என்ன நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். அந்த மாதிரி சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிட்டு அதோட ரேட்டையும் வந்து நான் சொல்கிறேன். நானே அங்கேக்கும் இங்கேக்கும் எவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்கா, அதிகமாக இருக்கா, இல்லை எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து சும்மா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும். இது வீட்லேருந்து கால் பண்ணி கேட்கும் போது எனக்கு ஒரு ஐடியா இருந்தது, சரி இந்த ரேட்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கும் போது இதோட ரேட்லாம் சொல்லுவேன். இப்போ இதில் பெரும்பாலும் எல்லா திங்ஸும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, சரி அதோட ரேட் சொல்லலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து வந்தோம் நாங்கள் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக இருந்தது இங்கே வெங்காயத்தோட ரேட்டெல்லாம். போன மந்த் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெங்காயம் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால் சரி எல்லாமே வந்து சொல்லிகிட்டு இருக்கும் போது சரி காய்கறிகள்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இப்போ உங்களுக்கு இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட ரேட்லாம் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். எக்கு பாருங்கள், எக்கு வந்து இந்த மாதிரி ட்ரேவாக நம்ம வாங்கலாம், தனியாகவும் நம்ம வாங்கிக்கலாம். இது வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்தாங்க மழை பெஞ்சிட்ருக்கும் போதே, அதனால் பாதி கட் பண்ணியாச்சு, பாதி மட்டும்தான் இப்போ உங்கள்கிட்ட நான் காமிச்சிட்ருக்கேன். கேரட்டு, அவரைக்காய், பாகற்காய், அதுக்கப்புறம் கீரை, கருவேப்பிலை, இது ஜூஸு, இதில் சம்மந்தமில்லாத சில திங்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம வந்து மழையில் சாப்பிடாத பொருட்கள்லாம், அந்த பொருட்கள்லாம் யார் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நம்ம தஷ்வின் தான், வேறு யார்? ஜூஸ் குடிக்கிறது, தயிர் போட்டு சாப்பிட்றது, வாட்டர்மெலன் சாப்பிட்றது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணுவார் அவர். அவருக்கு அதுவே ரொம்ப பிடிச்சமான விஷயமும் ஆயிடுச்சு.
போறேன் போறேன். அண்ணா, நீங்க இந்த கை எடுங்க.
அவனுக்கு ஆனால் செட் ஆகுது அதெல்லாம். அதனால் அதை கண்டினியூவாக நிறுத்துறதில்ல, கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு நாள் எடுத்த வீடியோ அது. ஹர்ஷன் ஃப்ரெண்டு கூட அவன் வந்து சைக்கிள் போயிட்டுருக்கான்.